தாழ்த்தப்பட்டோருக்கு அநீதி இழைப்பது இந்து சமயத்தின் அடிப்படைக் கொள்கை என்று சிலர் பிரச்சாரம் செய்கிறார்கள். இது தவறு என்பதை பெரியோர்கள் விளக்கியுள்ளனர். இருந்தாலும் இந்த பொய்ப் பிரச்சாரம் ஓயவில்லை. ஹிந்து மதத்திற்கு எதிராக தோற்றுவிக்கப்பட்ட இயக்கங்களிலும் தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சி உண்டு. அதற்கான உதாரணங்கள் இதோ.
திராவிட இயக்கங்களுக்கு முன்னோடியாக இருந்த நீதிக்கட்சியின் தலைவர் சர் பிட்டி தியாகராயர் தாழ்த்தப்பட்டோரை சென்னைக்கு வெளியே குடியமர்த்தும்படி அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார். தாழ்த்தப்பட்டோரின் தலைவராக இருந்த எம் சி ராஜா இதை எதிர்த்திருக்கிறார். இது மட்டுமல்ல, திராவிடர் கழகத்தாரால் தான் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிரச்சினை என்றும் ஈவேராவிடம் சொல்லப்பட்டது. பெரியார் திடலில் நடந்த தீண்டாமை ஒழிப்பு மாநாட்டில் பேசிய நான் பெரியாரிடம், உங்கள் பேச்சு உங்கள் முன் வீற்றிருக்கும் ஒரு சில சமுதாய சீர்திருத்த கருஞ்சட்டை வீரர்களுக்குத்தான் உயர்வை அளித்துள்ளது. ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் பழைய நிலையில்தான் இருக்கிறார்கள். பார்ப்பனர்கள் எந்த தொல்லையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தருவது இல்லை. பார்ப்பனர் அல்லாதவர்களால் தான் தாழ்த்தப்பட்டவர்கள் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறார்கள் என்கிற தகவல் வந்து கொண்டிருக்கிறது என்று பேசினேன். டாக்டர் சத்தியவாணிமுத்து.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிறப்பு துணை ஆட்சியராக பணியாற்றி வருபவர் ஜனார்த்தனன். அவர் பட்டியல் சாதியைச் சேர்ந்தவர். நாகர்கோவிலில் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து எட்டு இலவச வண்ணத் தொலைக்காட்சி வழங்கும் விழா நடைபெற்றது. திமுக அமைச்சர் சுரேஷ்ராஜன் பயனீட்டாளர்கள் பட்டியலில் சிலரைச் சேர்க்க வேண்டுமென்றார். துணை ஆட்சியர் உடன்படவில்லை. கோபமடைந்த திமுக அமைச்சர் துணை ஆட்சியரை சாதி பெயரைச் சொல்லி இழிவாகப் பேசியிருக்கிறார். அமைச்சருடைய உதவியாளர் ஷேக்தாவூத் துணை ஆட்சியரை தாக்கியிருக்கிறார். இப்படியெல்லாம் திராவிட இயக்கங்கள் தாழ்த்தப்பட்டவரை இழிவு செய்தாலும் அந்தச் செய்திகள் தமிழ்நாட்டில் பரவலாக அறியப்படுவதில்லை. அதுதான் திராவிட மாயை. மற்றபடி சாதியில் உயர்வும் தாழ்வும் சொல்வது ஒரு குணக்கேடு. இதற்கும் அறம் சார்ந்த ஹிந்து நெறிக்கும் எந்தத் தொடர்பும் இல்லை.
கிறிஸ்தவனாவதில் ஒருவன் தனது சாதி, குடிப்பிறப்பு, பழக்க வழக்கம் முதலானவைகளை துறக்க வேண்டியதில்லை. கிறிஸ்துவ சமயத்தை தழுவினால் இவை கெட்டுப்போகும் என்ற போதனையை புகட்டியவன் சாத்தான். கிறிஸ்தவ சமயம் பரவுவதற்கு இடையூறாக இருப்பது இப்போதனையே. டி நொபிலி என்ற இத்தாலிய பாதிரியார் ஆயிரத்து அறுநூற்று ஒன்பதில் எழுதிய கடிதம் கிறித்தவமும் சாதியும், ஆ சிவசுப்பிரமணியன், காலச்சுவடு பதிப்பகம்.